ஏமா இருக்கதா? ஏன் உலாத்திக்கிட்டே இருக்க? தூங்கல?
இல்லைங்க, ஏதோ கனவு கண்டேன், மனசே சரியில்லை.
ஒன்னும் பயப்படாத, எது ஆனாலும் எனக்கு ஒண்ணும் வராது. நல்லா இருப்பேன். நீ படுத்துக்கோ, கண்ணு வைக்காது.
ஐயோ, இந்த கோர காட்சி என்னால சகிக்க முடியலையே.
பிள்ளை குட்டி பெறாத எந்த பாவியோதான் இப்படி செஞ்சிருக்கா.
இல்லம்மா, இது வேணும்னே திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி அண்ணா. ரஹீமை இவ்வளவு கொடுமைப்படுத்திய பாவி நல்லா இருப்பானா? ஆண்டவனை வந்து சும்மா விடுவானா?
அப்பா, அப்படி சொல்லாதீர்கள். உங்கள் தூய்மையான உள்ளத்திலிருந்து வரும் வார்த்தைகள் அவர்கள் குடும்பத்தையே சுட்டெரித்துவிடும். வேதனை என் ஒருவனோடு போகட்டும், பழி உணர்ச்சியே கூடாதென்று நீங்கள் தானே அடிக்கடி சொல்லுவீர்கள்.
மகனே ரஹீம், உனக்கு இத்தனை அறிவை கொடுத்த ஆண்டவன் இந்த கொடுமையையும் கொடுத்து விட்டானே. பாபரின் வேண்டுகோளுக்கடங்கி ஹுமாயூனை காப்பாற்றிய நபிநாயகனே, என் மகனுக்கு வந்திருக்கும் இந்த வேதனையை எனக்கு கொடுத்து விடு. அவனை குணப்படுத்தி விடு ஆண்டவனே.
சித்தப்பா, அப்பாவுக்கு கொஞ்சம் சொல்லுங்க போ.
அண்ணா, அண்ணா, ஐயா, ஐயா,
வாயா பச்சளை பக்கிரி இஸ்மாயிலே, கார்த்திகை மாசம் மூணாவது பெற மாதிரி வந்து நிக்கிறேன். எங்க கைமாட்டு வாங்க வந்தியா?
எனக்கு அந்த பழக்கம் இல்லைங்க.
ரோசக்கார மனுஷன் இல்லை நீ. கடன் வாங்கினா அடிமை ஆயிடுமே, சுதந்திரமா இருப்போம் அப்படின்னு தனியா நிக்கிறியாக்கு. நில்லு, உன் மகன் சைக்கிள் தானே.
ஆ, நீங்க ஏதோ நினைச்சீங்க, அது ஏதோ நடந்தது.
என்ன ஐயா மருந்து போடுறாள் புதிர் போடுற?
ஆமா ஐயா, நான் எல்லா வியாதிகளுக்கும் மருந்து போடுவேன். ஆனா என் ரஹீமுக்கு ஏற்பட்டிருக்கிற கொடுமைக்கு மட்டும் என்னால் மருந்து போட முடியவில்லை.
ரஹீமுக்கு என்ன ஆச்சு?
அது எப்படி அம்மா சொல்லு? இருபது வருஷங்களாக நான் பார்த்து பார்த்து மகிழ்ந்த அந்த முகத்தை உருக்குலைத்து கோரப்படுத்தி விட்டார்கள்.
ரஹீம் முகத்தை கோரப்படுத்தி விட்டார்களா? எந்த பாவி இந்த கொடுமையை செய்தது?
வேறு யாரம்மா செய்ய முடியும்? மனிதத்தன்மையும் குழந்தை பாசமும் இல்லாத குடியவர்கள் தான் செய்திருப்பார்கள்.
எப்படி எல்லாம் துடிச்சோம், உயிருக்குள்ள ஆபத்தில் இல்லை.
உயிரை கொல்ல செய்த முயற்சி தானம்மா அல்லாவின் கருணையால் முகத்தோடு முடிந்தது. நல்லவர்கள் நினைப்பதே நடப்பதில்லை, பொல்லாதவர்கள் நினைப்பதா நடக்கும்.
என்னமோ அவன் தாய் செய்த புண்ணியம்தான் அவன் உயிர் பொழைச்சான்.
உன்னை போல யாரோ ஒரு புண்ணியவதி பெற்றதுனாலதான் அவன் தப்பிச்சான். வேற என்னத்தை செய்யறது? இதை நம்ம எப்படி சொல்ல முடியும்? தன் முகத்தை கோரப்படும்படியா எதிரிகள் வந்து செஞ்சிருக்காங்கன்னா அவன் என்ன செஞ்சானோ எப்படி நடந்தானோ அதை நாம சொல்லக்கூடாது. நம்ம வாயால ஒண்ணும் சொல்லக்கூடாது, அவ்வளவுதான். அது பொது கட்சி பொது சேவை அது இதுன்னு தெரியல. பசங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு மண்டையை குடிச்சுக்கிட்டு இப்படிதான் சாகுறானுங்க. ஊர்ல பார்த்தது தானே, அதையும் நம்ம சொல்லிடக்கூடாது. ஐயா சின்ன வயசு, வயசு முறுக்கு, எங்கேயோ பார்த்திருப்பான் கொண்டிருப்பான், அது தகராறு அப்படிதான் வந்து முடியும். அதையும் நம்ம சொல்லிடக்கூடாது. ஏன்னா நம்ம பொதுவாக கடவுள் பக்தர்கள், எதையும் பேசக்கூடாது. நம்ம நீ வந்து சொல்லிட்ட குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவா. அவ என்ன செய்வா பாரு. அவ குழந்தை அப்ப காணுன்ற ஞாபகம் இப்ப வந்து ஓன்னு அழ ஆரம்பிப்பா. ஏ சாஹிப், என்ன போலீஸ் ஸ்டேஷனா இங்க வந்து ரிப்போர்ட் பண்ற?
ஐயா, உங்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்த நான் வரவில்லை. இதே மாதிரி சம்பவம் நீங்கள் பெற்ற மகனுக்கு ஏற்பட்டிருந்தால் உங்கள் மனம் எவ்வளவு வேதனைப்படும்.
போயா, பெரிய மவனை நீ பெத்துட்ட, நான் பெத்தையா ரெண்டு லட்டு மாதிரி ரெண்டு மவன்களை மூணு வருஷத்துல ஒரு லட்டை தூக்கின்னு போட்டானுங்க. எனக்கு இல்லாத குழந்தை பாசமா உனக்கு வந்துடுச்சு.
ஐயா, நீங்கள் அழைத்தது என் மகனின் முகம் இல்லை, உங்கள் மகனின் முகம்.
என்ன என் மகனா? ஐயா கதையை மாத்துற?
ஆமா ஐயா, ஆமா ஐயா, உலகத்தில் ஒவ்வொரு வாலிபனும் உங்களை போன்ற பெரியவங்களுக்கு மகன்தானே.
வேதாந்தம் பேசுற என்கிட்ட. என்கிட்ட நீ வேதாந்தம் பேசுற. வேதாந்தம் சொரங்கம், இது ஞாபகம் வச்சுக்கோ.
அப்பா,
என்ன இது?
நீ ஏன் நேரத்தில் இங்க வந்த?
உங்களுக்கு நேர்ந்த ஆபத்து எனக்கு வந்துவிடுமோன்னு பயப்படுறீங்களோ? அப்படி நடந்திருந்தா எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கும்.
இல்ல மேரி, இந்த மாதிரி துன்பத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் என் போன்றவர்கள் தான். செல்வத்திலே மிதந்த உனக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது.
போதும் ரஹீம், என்னை சித்திரவதை செய்யாதீர்கள். விழுந்த பொழுதெல்லாம் ஊருக்கு, விட்ட மூச்செல்லாம் ஏழைக்கென்று வாழ்ந்த உங்களுக்கு இந்த கொடுமை செய்யணும்னு அது ஆள வந்தாரே போன்ற இதயமே இல்லாதவங்க தான் செஞ்சிருக்க முடியும்.
இருக்கட்டும், இந்த விபத்து யாரால் ஏற்பட்டது? இடியாலா, மழையாலா, அல்லது மிருகத்தாலா? இல்லையே, நம்ம போன்ற மனிதன் தானே செய்திருக்கிறான். பல் நாக்கை கடித்து விட்டது என்பதற்காக பல்லை பிடுங்கிவிட முடியுமா? என்னுடைய அழிவிலேதான் அவனுடைய வாழ்வு இருக்கிறது என்று எண்ணியிருக்கிறான். அந்த பரிதாபத்திற்குரிய பகைவனுக்காக அல்லாஹ் கருணை காட்டட்டும். மேரி, நான் நினைக்கிறேன் நம்முடைய உறவு பிடிக்காமல் தான் இப்படி செய்திருப்பார்களோ என்று.
உண்மைதான் ரஹீம். ஆனா சித்திரம் போல் என் நெஞ்சில் பதிந்து விட்ட உங்கள் முகத்தை திராவிட மீது கோரப்படுத்தினாலும் என் மனம் மாறவே மாறாது. அழகின் வெறியிலே என் காதல் வாழவில்லை, அது அன்பின் உணர்விலேதான் வளர்கிறது. உங்களை குரூபியாக்கி நம் உறவை வெட்ட நினைத்திருந்தால் அந்த எண்ணத்தில் அவர்கள் நிச்சயம் தோல்விதான் அடைவார்கள்.
மேரி, நீ வீட்டுக்கு போ, தயவு செஞ்சு போ. நான் அப்புறம் உன்னை பாக்குறேன். சொல்றதுக்கு.
One not seven. Yes sir. நீ போய் ஆள வந்தார உடனே இங்க கூட்டிட்டு வா. சார், உங்க அப்பாவியா? இது போலீஸ் ஸ்டேஷன், இங்க எந்த விதமான உறவை பத்தியும் பேசக்கூடாது. இன்னும் பத்து நிமிஷத்துல அவர் இங்க வந்தாலும்
அந்த சிரமம் உங்களுக்கு வேணாம், நானே வந்துட்டு என்ன வேணும்?
நான் கேட்கும் கேள்விகளுக்கு ஒழுங்காக பதில் சொல்லுங்க. பொன்னகரத்து குடிசை வாழ் மக்களிடம் கொடுமையாகவும் மோசமாகவும் நியாயமற்ற முறையிலும் நீங்கள் நடந்து கொண்டதாக உங்கள் மீது நிறைய ரிப்போர்ட் வந்திருக்கிறது. என்ன சொல்கிறீர்கள்?
இத பத்தி நான் என்ன சொல்றது பெருமாள்?
ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைங்களே.
நான் லட்சாதி பிரபுவா இருக்கிறேன்னு பொறாம பிடிச்ச பசங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள மொட்டை பெட்டிஷனை விட்டுருக்கலாம்.
எது மொட்டை பெடிஷன் எது நல்ல பெடிஷன் என்பது எங்களுக்கு தெரியும். பொன்னகரத்து மக்களை காலி செய்ய வேண்டும் என்று நீங்கள் மிரட்டியது உண்மைதானே?
மிரட்டுது இன்ஸ்பெக்டர் சார், நான் மிரட்டல சார், நான் மிரட்டல. அந்த பசங்க தான் சார் என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த சொத்து பூரா அவனுங்களுக்கு சொந்தான்றான் சார். என் சொத்தை
புள்ள இல்லாத சொத்தா? ஏதோ ஒண்ணு உயிரோட போச்சு, ஒண்ணு உயிர் இருந்துகிட்டு என் உயிர் இருந்து.
உங்கள் குடும்ப விவகாரங்கள் இங்கு வேண்டாம். குப்பத்து மக்களை நீங்கள் கொடுமைப்படுத்தியது உண்டா இல்லையா?
என்ன கேக்குறாருன்னு ஒண்ணுமே புரியல எனக்கு. நான் என்ன சட்டம் தெரியாதவனா? சட்டப்படி குற்றம் செஞ்சா சிக்கிக்குவேன்னு எனக்கு தெரியாதா? நான் பெஞ்சு கோர்ட்ல இருந்து டில்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவன் சட்டத்தை பத்தி என்கிட்ட கேக்குறாங்க.
சட்டத்தை பற்றி இங்கு பேச வேண்டாம். கேட்டதற்கு நேரடியாக பதில் சொல்லுங்கள்.
பாருங்க பாருங்க,
ரஹீம் மீது நீங்கள் தானே திராவகத்தை வீசினீர்கள்?
யாரவன் பார்த்தவன் என் விபூதி மேல சத்தியமா சொல்ற சாட்சி இருக்கா?
இல்ல சார். ரிப்போர்ட் இடத்துல போய் விசாரிச்சேன் சார், ஆனா சாட்சி இல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. ரொம்ப நாளா இதே வேலையில இங்கதான் இருக்கிறாரு, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்.
உட்காருங்க சார். வந்தார்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் ஒண்ணு நின்னதுனால குறைஞ்சு போக போறது இல்லை, மற்ற பசங்க உயர்ந்து போக போறது இல்லை.
பரவாயில்ல, உட்காருங்க சார். உங்க நிலைமை எனக்கு நல்லா புரியுது. நாம் அதிகாரியாக இருக்கோமே, நம்ம அப்பா மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்திருக்குது, இதை சரியா விசாரிக்கலைன்னா தகப்பன்னு தாட்சண்யம் காட்டுறான்னு உங்களுக்கு கெட்ட பேர் வரும்னு தானே அவரை நீங்க இவ்வளவு கடுமையா விசாரிக்கிறீங்க.
விசாரிக்கிட்டோம் விசாரிக்கிட்டோம், அதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்ல, சாட்சியோட விசாரிக்கிட்டோம். நான் மனவேதனையோட இதை தூக்கிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தேன்.
உங்களுக்கு என்ன சார் மனவேதனை? கடமை தவறாத ஒரு கர்ம வீரனை மகனாக பெற்றிருக்கீங்க.
கர்ம வீரன் தான், நம்ம வகையில ஒன்னும் கருணைய காட்ட காணும். இதை பாருங்க, கோர்ட்ல உத்தரவாயிருக்கு குப்பத்தை காலி பண்ணுங்கடான்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால. இதை எந்த கர்ம வீரனும் கவனிக்க காணும், ஞான பண்டிதனும் கவனிக்க காணும்.
ஆமா சார், கோர்ட் எவிக்ஷன் ஆர்டர்.
இதை வச்சுக்கிட்டு தான் நாளைக்கு பூந்து குப்பத்துல காலி பண்ணுங்கடான்னு சொல்ல போறேன். என்ன ஆகுதோ ஏது ஆகுதோ, சும்மாவே நான் போனா கார்ல கண்ணாடியே உடைக்கிறானுங்க.
நீ கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு போலீஸ் உதவி எப்ப தேவையோ அப்ப நிச்சயம் கிடைக்கும்.
அப்ப தினம் தேவைங்க, என் ஜாதகம் அந்த மாதிரி. நான் வரவா?
ஆனா ஒண்ணும், மகன் பெரிய போலீஸ் உத்தியோகத்துல இருக்கிறானே, அதனால நாம எது வேண்டும்னாலும் செய்யலாம் அப்படிங்கிற அபிப்பிராயத்தை மட்டும் மறந்துரு.
சரிங்க. பொடி பசங்கள்லாம் புத்தி சொல்ல ஆரம்பிச்சுட்டானுங்க இப்போ.
ஏன் மறக்கணும்? நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற?
என்னங்க இது கேள்வி?
இல்ல கேட்ட சும்மா. ஏன்னா ஊர்ல கண்ணா பின்னான்னு பேசுறாங்களே, நீ அதை ஏதாவது மனசுல வச்சுக்கிட்டு இருக்கியா போது பார்த்தேன். அது
இந்த அயோக்கிய பசங்களால தான் எனக்கு இந்த புத்தி எல்லாம் வருது. வேற என்ன, குப்பத்தை காலி பண்ணுடா அப்படின்னு கோர்ட்ல உத்தரவு வாங்கி அமீனாவை கூட அழிச்சுன்னு போயிருக்காங்க. அமீனா லேசா நாளா கவர்மெண்டே வருது, எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சிருக்காங்க. நல்ல வேலை நாம இருந்தது.
என்னங்க, நமக்கு தான் இன்னும் எத்தனையோ தலைமுறைக்கு தேவையான சொத்து இருக்குதுங்களே. அந்த குப்பத்தை அவங்களுக்கே கொடுத்துட்டா நமக்கு புண்ணியம் தானுங்களே.
புண்ணியம். ஐயா
புண்ணியம் எப்போ வந்துடும் அது தெரியுமா? நாளைக்கு கூட வரும் புண்ணியம் வாங்கினா. கைய நீட்டி அட்வான்ஸ் வாங்கியிருக்க மூணு லட்சம் ரூபாய் அந்த துறைக்கிட்ட. நானே போச்சுன்னா நானே வருமா நாளைக்கு? புண்ணியம் என்னைக்கு வேணாலும் வரும். ஐயரை குட்டியாந்தருக்கு வேண்டியதெல்லாம் வேலை செஞ்சோன்னா அவர் செய்வாரு, நமக்கு புண்ணியம் வந்து போகுது. இதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது மரகதம், பேசாம போ.
ரஹீம், ரஹீம், அம்மா தங்கம், ரஹீமுக்கு மருந்து கொடுத்தியம்மா?
ஐயா கொடுத்துட்டேன் ஐயா.
ஆமா, அவன் எப்படி இருக்கான்னு ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாம்மா.
அண்ணா நல்லா தூங்குறாரு ஐயா.
தூங்கிட்டோமா, தூங்கிட்டோம். அவன் மேல இருக்கிற பாசத்தினாலதான் இவ்வளவு நேரமா என் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. மக்களின் நன்மைக்காக தொண்டு செய்வதில் ரஹீம் ரொம்ப ஆர்வமா இருக்கும். அதுல அவனுக்கு எந்த விதமான ஆபத்து நேரம் நீங்க தான் பார்த்துக்கணும். வளர்த்த மகனா இருந்தாலும் பெத்த மகனை விட பாசத்தை காட்டு.
வளர்த்த மகனா?
என்னண்ணா இப்படி சொல்றீங்க? ஆமா, பல வருஷங்களுக்கு முன்னால இந்த ஊருக்கு நான் காலடி எடுத்து வச்சப்போ ரயில்வே லைன்ல மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்த ஒரு குழந்தையை கண்டெடுத்து இந்துவான அந்த குழந்தை முஸ்லீமா வளர்ந்த அவன் தான் ரஹீம். அவனை கண்டெடுக்கும் போது அவன் காதுல போட்டிருந்த கடுக்கன் என் பொட்டில வச்சிருக்கேன். சாஸ்திரி, நான் முதல்ல உங்களை சந்திச்சு மரணம் தான் நம்ம பிரிக்கும்னு சொன்னாலே ஞாபகம் இருக்கா? அண்ணா, அண்ணா. சுப்பு, என் கணக்கு தீர்ற நேரம் வந்துச்சு. அண்ணா, ரஹீம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. ரஹீம், அடுத்த அல்லா.